ஹாய் வீவோஸ், இன்னைக்கான வீடியோவில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சந்திராவும் சிவனாண்டியும் அடுத்து சாமுண்டீஸ்வரியோட குடும்பத்தை எப்படி பழி வாங்கலாம்னு சொல்லிட்டு இன்னொரு பிளானை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கேற்ற மாதிரி மாயா வந்து சிவனாண்டி கிட்ட சொல்றாங்க, என்னோட மகேஷ் காணாம போய் எவ்வளோ நாள் ஆச்சு, அவன் எங்க இருக்கான் எப்படி இருக்கான்னு கூட எனக்கு தெரியல, அவனை நான் கண்டுபிடிச்சு ஆகணும், நீங்க தான் எனக்கு உதவி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து சிவனாண்டி கிட்ட சொல்ல, அதுக்கு சிவனாண்டி சொல்றாங்க, இங்க பார் மாயா, உனக்கு யார் மேல டவுட் இருக்கு? அந்த டிரைவர் மேலேயும் சாமுண்டேஸ்வரி மேலேயும் தானே. நீ பேசாம இதை ஒரு போலீஸ் கம்ப்ளைண்டா கொடுத்துற. நீ கம்ப்ளைண்ட் பண்ணனா அடுத்த நிமிஷம் சாமுண்டேஸ்வரி வீட்டுக்கு தான் போலீஸ் வந்து இறங்கும். டிரைவரும் சாமுண்டேஸ்வரியும் கையும் களவுமா மாட்டி அவங்கள விசாரிக்கிற விதத்துல விசாரிச்சா கண்டிப்பா மகேஷ் எங்க இருக்கான்ற உண்மையை சொல்லிடுவாங்க அப்படின்ட்டு சிவனாண்டி ஐடியா கொடுக்குறாங்க. அதை கேட்ட மாயாவும், நீங்க சொல்றது கரெக்ட் தான், இவ்வளவு நாள் எங்களை ஓட விட்டாங்கல்ல, இனிமேட்டு நான் சும்மா விட மாட்டேன், நான் கண்டிப்பா அந்த டிரைவரையும் சாமுண்டேஸ்வரியும் போலீஸ்ல பிடிச்சு கொடுக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்காக போயிடுறாங்க. சிவனாண்டி சந்திரகலா கிட்ட சொல்றாங்க, சந்திரா நான் உனக்கு ஒரு குட் நியூஸ் வச்சிருக்கேன், உங்க அக்காவையும் அந்த டிரைவரையும் நான் போலீஸ்ல பிடிச்சு கொடுக்கறதுக்கு ஒரு ஐடியா வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்ல, உடனே மாயாவை பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மாயா மகேஷ காணான்ட்டு சாமுண்டேஸ்வரி மேலையும் டிரைவர் மேலையும் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறா. இதுக்கப்புறம் உங்க சாமுண்டேஸ்வரி அக்காவால இதுல இருந்து தப்பிக்கவே முடியாது. நான் சொல்ற விஷயத்த மட்டும் நீ நல்லா கேட்டுக்கோ. ஏற்கனவே அந்த டிரைவர் வந்து அவங்க அம்மா இறந்த துக்கத்துல இருக்கான், கண்டிப்பா அவனுக்கு நம்ம மேல செம்ம கோவம் இருக்கும், அதனால நம்ம என்ன பண்ணாலும் திருப்பி நம்மளுக்கே ரிவர்ட் அடிக்கிற மாதிரி தான் அவன் செய்வான். அதனால வீட்டுல என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு இருபத்தி நாலு மணி நேரமும் நீ கண்காணிச்சுக்கிட்டே இருக்கணும். உங்க அக்காவை போலீஸ் ஸ்டேஷன்ல உட்கார வச்சு அசிங்கப்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு சிவனாண்டி இந்த பிளானை போடுறாங்க. இந்த சைடு நம்ம துர்கா வந்து தாலியை வெளியில காட்டிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அப்போ ரோகிணி பார்த்துட்டு, என்னடி இது கழுத்துல தாலி மாதிரி தெரியுதா அப்படின்னு டக்குன்னு உள்ள போட்டுறாங்க. உடனே சந்திராவும் அந்த இடத்துல வராங்க. ஏ ஆமா, நானும் உன் கழுத்துல தாலியை பார்த்தேன், என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அதுக்கு துர்கா சொல்றாங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அங்க சமாளிச்சுட்டு போயிடுறாங்க. இந்த சைடு ரேவதி சொல்றாங்க, என்ன துர்கா நீ பண்ணிக்கிட்டு இருக்க, உன் கழுத்துல இருக்க தாலி மட்டும் வெளியில தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான் உன்னோட சோலி முடிஞ்சு போயிடும், அம்மாவை பத்தி உனக்கு தெரியும்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, அதுக்கு துர்கா சொல்றாங்க, நீ சொல்றதும் கரெக்ட் தான், ஆனா அம்மா கிட்ட எப்படி இந்த விஷயத்த சொல்றது தான் தெரியல, சீக்கிரமா சொல்லணும், எனக்கு இந்த தாலியை மறைச்சிக்கிட்டு இருக்கிறது பாரமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு துர்கா வந்து ரேவதி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம ரேவதி கார்த்திக் ரெண்டு பேரையும் தான் காட்டிட்டு இருக்காங்க. நம்ம கார்த்திக் வந்து அவங்க அம்மா இறந்த துக்கத்தினால சாப்பிடாம ரொம்பவே கவலைப்பட்டுட்டு உட்கார்ந்துருக்காங்க. இதெல்லாம் பார்த்த ரேவதி வந்து, ஏன் ராஜா அப்படி உட்கார்ந்துருக்கான், இவன் சாப்பிட்டானா இல்லையான்னு கூட தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இட்லியை தட்டுல எடுத்துட்டு வந்து கார்த்திக் முன்னாடி வந்து உட்காடுறாங்க. கார்த்திகை பார்த்து ரேவதி கேட்குறாங்க, ஏன் ராஜா நீ இப்படி இருக்க, உன்னை நான் இப்படி பார்த்ததே இல்லையே, எப்பயும் சுறுசுறுப்பா அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே இருப்ப, நீ இப்படி கஷ்டப்படுறதே என்னால் பார்க்க முடியல, என்ன பண்றது, விதி நடந்து முடிஞ்சிடுச்சு, நீ அதையே நினச்சிக்கிட்டு இருந்தனா லைஃப் வந்து மூவ் ஆகாது, தயவு செஞ்சு இந்த ரெண்டு இட்லியாவது சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடை தட்டை கொண்டு வந்து நீட்டுறாங்க. அப்போ கார்த்திக் சொல்றாங்க, இல்லை வேணா ரேவதி எடுத்துட்டு போ, எனக்கு இப்போ உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்ல, அதுக்கு ரேவதி சொல்றாங்க, எனக்கு புரியுது, மனசுல என்ன வலி இருந்தாலும் நீ வயித்த பட்டினி போடக்கூடாது, எனக்காக சாப்பிடு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரேவதி வந்து கார்த்திகிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. கார்த்திக் வந்து வேணாம் நான் சாப்பிடல அப்படின்னு சொல்ல உடனே ரேவதி வந்து இந்தா நீ ஒழுங்கா சாப்பிடு, எனக்காக சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த இட்லியை ஊட்டி ஊட்டி விடுறாங்க. இதெல்லாம் தூரத்துல இருந்து பார்த்தா சாமுண்டேஸ்வரி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ரேவதி வந்து அந்த மகேஷ் இல்ல அப்படின்ட்டு ரொம்பவே உடஞ்சு போயிருந்தான். ஆனா இப்ப அவளுக்கு எல்லா உண்மையும் தெரிய வர இப்போ ராஜா கூட சேர்ந்து வாழ ஆரம்பிச்சிட்டான், அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி சாமுண்டேஸ்வரி மனசுல நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாமுண்டேஸ்வரியை தவிர மத்த எல்லாத்துக்குமே கார்த்தியை பத்தின உண்மையான விஷயம் என்னன்றது தெரியும். நம்ம சாமுண்டேஸ்வரிக்கு மட்டும்தான் தெரியாது. இப்ப சந்தோஷப்படுற சாமுண்டேஸ்வரி பின்னாடி பரமேஸ்வரியோட பேரை இந்த டிரைவர் தான் அப்படிங்கிற உண்மை தெரிஞ்சிச்சுன்னா நம்ம சாமுண்டேஸ்வரி என்ன முடிவு எடுப்பாங்கன்ட்டு யோசிக்க கூட முடியல. அதுக்குள்ள நம்ம கார்த்திக் வந்து சந்திரா சிவனாண்டி இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன மாதிரியான ரிலேஷன்ஷிப் போயிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஆதாரத்தோட சாமுண்டேஸ்வரி கிட்ட நிரூபிச்சுட்டாங்கன்னா இன்னும் எபிசோட் வந்து வேற லெவல்ல போகும். நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.